கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரோமர் பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவன் தாம் முன்னறிந்து கொண்டு தம்முடைய ஜனங்களை தள்ளிவிடவில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய ஜனங்களை தள்ளிவிட்டாரோ என்று கேட்கிறேன். தள்ளிவிடவில்லையே என்று பவுல் கூறுகிறார். எனவே நீங்கள் பலங்கொண்டு திடமனதாய் இருங்கள், பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர்தாமே உன்னோட கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. நாம் நம் சத்துருக்களைக் கண்டு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் தேவன் நம்மை கைவிடவில்லையே. நாம் கையிடும் எல்லா வேளையிலும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். அவர் நமக்கு கொடுக்கும் தேசத்திலே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.